நடிகர் கமல் ஒரு அற்புத கலைஞர். இதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ அவருடைய குணா படம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் எல்லாருமே கமர்ஷியல் ஹீரோவாக உருவாகி கோல வச்சுட்டு இருந்த ஒரு காலகட்டம். இவர் அதுக்கு மேலே ஒரு இடத்துல இருக்கிறாரு, ஒரு கமர்ஷியலான ஒரு ஹீரோவா, மசாலா ஹீரோவா. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பை வந்து முழுக்க ஒரு கருப்பாக்கிட்டு முகத்தை ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடித்து ஒரு தரமான படத்தை கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்குல்ல. இது ஆற இந்த குணா வந்த காலகட்டத்தை விட ராஜபார்வை பார்த்தீங்கன்னா அப்போ அவருக்கு இருபத்தேழு வயசு தான். அந்த வயதுலேயே வந்து அப்பயும் கமர்ஷியல் ஹீரோ தானே இவர். பார்வை தெரியாத ஒரு இளைஞன் நடிக்கிறதுங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இப்படி நிறையா சொல்லலாம். புது புது முயற்சி, பேசும் படம் வந்துச்சு. பேச அதாவது படங்கள்லாம் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்த முதல் பேசாத படம் அது. படம் பேர் தான் பேசும் படம். இப்படி கமல் பற்றி பேசணுன்னா நாள் முழுக்க பேசிகிட்டே இருக்கலாம். நானே நிறையா வீடியோக்கள் வியந்து மகிழ்ந்து நெகிழ்ந்து பேசியிருக்கிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வெறும் கலைஞர் மட்டும் இல்லை, அதை தாண்டின அறிவாளி. பல வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு நினைக்கிறேன், மையம்னு ஒரு ரசிகர் மன்ற இதழ் நடத்தினார். அந்த இதழ் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான சினிமா ரசிகருடைய நடிகருடைய இதழ் எப்படி இருக்கும், அவருடைய ஃப்ளோ அப் இருக்கும், இவரை பற்றி புகழ்ந்து எந்தெந்த சினிமாக்காரங்க சொன்னாங்கன்னு இருக்கும், அந்த மாதிரியே இருக்காது. ஒரு அறிவார்ந்த இதழாக வந்து அதை கொண்டு வந்தார். இவரே கட்டுரை எழுதுவார். காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், அருமையான இன்னும் எனக்கு நினைவு இருக்குது. காவிரி பிரச்சனை பற்றின அவருடைய கட்டுரை, அந்த கருத்துக்கள், அதே போல் பார்த்தா மதவாதம் பற்றின ஒரு விஷயங்கள், இதெல்லாம் அவ்வளவு சிறப்பாக எழுதக்கூடியவர். அதே போல் கவிஞர், பன்முகத்தன்மை உள்ளவர், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், வியக்கத்தக்க ஒரு மனிதர். அதே நேரத்தில் பொது மேடைகளில் பேசும்போது இவர் பேசுகிறது பல பேருக்கு புரியாத மாதிரி இருக்குங்கிற ஒரு விஷயங்கள் உண்டு. இதை தாண்டி என்னென்னா எதிர்மறையான சில முரணான விஷயங்களை நான் ஒரு விஷயம் பார்த்தேன். இப்போ சமீபத்தில் இந்தியன் ரெண்டு படம் இப்போ இருக்கு இல்லையா, இதற்கான ப்ரொமோஷனில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இவர் பேசின விஷயங்களில் மூன்று விஷயங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளனாக இல்லை அந்த சமுதாயத்தில் ஒருவனாக எனக்கு வந்து அது ஒரு முரணாகப்பட்டது. அதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு பா நினைக்கிறேன். அது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னா, கெட்ட வார்த்தை சினிமாவில் பேசுகிறது தவறே இல்லை. ஒருத்தனை கெட்டவன் சொல்கிறதுக்கான ஒரு விஷயந்தான். நான் சின்ன வயசில் வந்து கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டு கவிதைகள் எழுதியிருக்கிறேன். இதை எங்கள் அப்பா வந்து பார்த்துட்டு, நீ டாக்டர் ஆயிரு, அப்போ இது உடல் உறுப்பை வச்சு தானே எழுதியிருக்கிற, டாக்டர் ஆயிரு, இதெல்லாம் பாடம் ஆயிருலாம் சொன்னாங்கன்னு சொல்லி அது அவருடைய பாணியில் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் என்ன அப்படின்னா, இந்த கெட்ட வார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து எதுக்கு அதுக்கு கெட்ட வார்த்தைகள்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறோம்? கெட்ட வார்த்தை பேசுவோம்னே வந்து ஒரு புத்தகம் வந்துருக்குது, அதெல்லாம் வேற. ஆனால் இப்போ நம்ம வெகுஜன மக்கள் பயன்படுத்தக்கூடிய கெட்ட வார்த்தைகள்லாம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இது பெண்களை இழிவுபடுத்துவதாக தானே இருக்குது. அடிப்படை இது விஷயம் அதுதான். அதை எப்படி நம்ம வந்து இதே வந்து பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்களை அந்த வார்த்தைகளை வந்து கமல் பேசியிருக்கிறார் இப்போ ஏற்கனவே படங்கள், நம்ம அதையும் நம்ம வந்து ஏற்கலை.
அந்த இன்னும் சொல்லப்போனால் இப்போ கெட்ட வார்த்தைகளை வச்சு தான் சிம்பு ஒரு பாட்டு ஒன்று போட்டார், பி பாடல்னு. அது ஏன் கடுமையான எதிர்ப்பு எழுந்தது? இப்போ விஜயோடைய முந்தைய படம் லியோவில் அந்த படத்துடைய டீசரில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அது எவ்வளோ பெரிய எதிர்ப்பை ஏற்படுத்துச்சு. அவ்வளோ எதுக்கு? கமலுடைய முந்தைய படம் இருக்குது விக்ரம் ரெண்டு, அதில் வந்து ஒரு வார்த்தை வரும், பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அந்த டீசரில் வரும். அதை மட்டும் இல்லை, சவுண்டை கட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அது எந்த வார்த்தைன்னு தெரியும். இப்போ கமல் சொல்கிறார் இல்லையா, இது வந்து ஒருத்தனை கெட்டவன் சொல்கிறதுக்கான ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் அது. அதை போகிற போக்கில் வந்து ரசிகர்களை விட்டுருவாங்க, அதை பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்கன்னா என்னென்னமோலாம் பேசினார். ஆனால் அந்த விக்ரம் டீசரில் இவர் பயன்படுத்தின அந்த கெட்ட வார்த்தையை போட்டு மதுரையில் ரசிகர்கள் வந்து போஸ்டர் அடித்தாங்க. இவருடைய ரசிகர்கள் அந்த விக்ரம் ரெண்டு படத்தை வரவேற்று அடித்த போஸ்டரில் அது இருக்குது, அந்த வார்த்தையை போட்டுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆக மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? நீங்கள் நல்ல விஷயம் சொல்கிறத விட ஒரு எதிர்மறையான விஷயம்னா ஈஸியாக மனசில் போய் பதியும்ல. இது இவ்வளோ பெரிய அறிவாளி கமலுக்கு தெரியாதான்னா. அதனால் இது அவர் சொன்னது வந்து இருக்கு இல்லையா, அந்த கெட்ட வார்த்தை வந்து சினிமாவில் பயன்படுத்துறது தப்பு இல்லை அப்படின்னு அவர் சொன்ன விஷயத்தில் வந்து எனக்கு அது உடன்பாடு இல்லை. அப்புறம் அதே ப்ரெஸ் மீட்டில் இன்னொன்று சொன்னார், மது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்கவுங்களா பார்த்து திருந்தணும் அப்படின்ட்டு. இப்போ நம்மளாக பார்த்து திருந்தணும் அப்படிங்கிறது இருந்தால் காவல்துறை, இராணுவம் எதுவுமே தேவையில்லையே, சட்டம் ஒழுங்கு எதுவுமே தேவையில்லையே. மனிதன் வந்து சிந்திக்கக்கூடிய ஆபத்தான பிராணி. என்ன சொல்ல, விலங்குகளுக்கு கூட சட்டங்கள் தேவையில்லை, மனிதனுக்கு தேவை. ஏன்னா இந்த சிந்தனை அப்படிங்கிறத பெரும்பாலும் எதிர்மறையாக போகிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு சூழல் இருக்குது. அதனால தானே இவ்வளவு கட்டுப்பாடுகள் தேவை இருக்குது. அதை மீறிய நிறையா எதிர்மறையான கெட்ட விஷயங்கள் நடக்குது. இது எப்படி சரியாகும்? அவங்கவுங்களா வந்து சரி பண்ணிக்கலாங்கிற மனப்பக்குவம் எத்தனை பேருக்கு இருக்கும்? ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒயின் ஷாப் இல்லைன்னா அதை விட்டு விடக்கூடியதுக்கு வெகு பல பேர் தயாராக இருக்காங்க. உதாரணமாக இந்த கொரோனா நேரத்தில் நம்ம பார்த்தோம், மாதக்கணக்காக ஒயின் ஷாப் இல்லை. பல பேர் அதை வந்து இந்த மது பழக்கத்தை விட்டுட்டேன்னாங்க. அந்த எண்ணமே எங்களுக்கு வர்றதில்லை. வீடியோலாம் போட்டாங்க, ஐயா ஆட்சியாளர்களே தயவு செய்து வந்து இந்த மறுபடியும் கடையை திறந்துடாதீங்க, ஏன்னா அதெல்லாம் விட்டுட்டு மறந்துட்டு இருக்கோம், நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம் அப்படின்னு. ஒரு சிலர் தான் ரொம்ப ரேராக ரெண்டு மூணு இடத்துல நடந்துச்சு இது மாதிரி கள்ள சாராயம் காய்ச்சினாங்கன்னு, அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் த வந்து மது பழக்கம் இருக்கிறவங்கன்னா அதில் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் இந்த கொரோனா கால ஊரடங்கு வச்சு அதை மறந்துட்டாங்க மதுவை. மறுபடியும் கடையை க திறந்தாங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. ஆக இதுக்கான காரணம் அவங்கவுங்கள தான் திருந்தணும் அப்படிங்கிறனா எல்லாருமே கமல் அளவுக்கு வந்து ஒரு அறிவாளிகளாக தன்னைத்தானே பரிசீலனை செய்து கொள்வர்களாக இருக்க முடியாது. இப்போ கமல் நிறையா படிக்கிறவர் அப்படிங்கிறதுனால ஒரு திருக்குறள் ஒன்று சொல்கிறேன். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பயனில்லாத தரம் கெட்ட வார்த்தைகளை வந்து பயன்படுத்தினா நன்மைகள் எல்லாம் ஒளிந்து போய் தீமைகள் அதிகமாயிரும், தீமைகள் தான் கிடைக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இப்போ அடுத்த ஒரு விஷயத்துக்கு வருவோம். இன்னொரு விஷயம் அதே ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, விபச்சாரம் பற்றி அவர் பேசினார், ஒரு மறைமுகமாக பேசினார். ஆனால் அந்த விஷயம் அதுதான். ஏன் அந்த வார்த்தையை வந்து அந்த விபச்சாரத்தை செய்யக்கூடிய பெண்களை குறிக்கக்கூடிய வார்த்தை இருக்கு இல்லையா, ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க ஆண்கள்னா, இவங்க மாதிரியான அந்த தொழில் நம்மளால் செய்ய முடியாமல் போச்சேங்கிற பொறாமையில் சொல்கிறாங்க அப்படின்னு. கமல் அப்படி தான் சில சமயம் உணர்ச்சி வசப்பட்டு வித்தியாசமாக பேசணுன்ட்டு ஏதாவது பேசிடுவார் அப்படின்னு அது மாதிரி பல தடவை பேசியிருக்கிறாரு. அதில் ஒரு விஷயமாக தான் இது இருக்குது. ஆனால் இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இது சாதாரணமாக எடுத்துக்கிறதுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இல்லை. ஏன் அப்படின்னா, உலகிலேயே சிறுமிகள் விபச்சாரம் அதிகம் உள்ள நாடு இந்தியா, ஒரு ஆய்வு சொல்லுது. அது மாதிரி ஒட்டுமொத்தமாக விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்கள் இருக்கிற நாடு இந்தியா. இதற்காக கடத்தல் அதிகமாக இருக்கிறது இங்கே. விபச்சாரம்ங்கிறதே ஆணாதிக்கத்தோட உச்சம் தானே. ஒரு பெண்ணை பெண்ணாக அந்த உயிராக பார்க்காம ஒரு பண்டமாக பார்க்குற ஒரு விஷயம் தானே. நான் காசு தரேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு இது. அது எவ்வளவு வந்து ஒரு கொடூரமான ஒரு விஷயம் அது. அந்த பெண்கள்லாம் உடலும் மனசும் மரத்து போய் தானே இருப்பாங்க. ஏன் இவருடைய மகாநதியில் வந்து அதை எவ்வளோ மனசில் படும்படி நெகிழ்ச்சியாக காட்டியிருப்பார் கமல். ஆனால் இவர் இது மாதிரி பேசுனது இருக்கு இல்லையா, இது வந்து உடன்பாடு. இந்த மூணு கருத்துமே கமல் மாற்றிக்க வேண்டிய கருத்துன்னு நான் நினைக்கிறேன். இது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.